அன்பின் இனியவர்களே, எங்கே கிடைக்கும் நிறைவான வாழ்வு என்பதை இன்று தாயாம் துறவியோடு நாம் இணைந்து சிறப்பிக்கும் புனித யோவானின் வாழ்க்கை முறை நமக்கு கற்றுத்தர விரும்புகிறது. வாங்க, எங்கே நிறைவான வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற பாதையை இவர் நமக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறார். வார்த்தையோடு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட பாலன் இயேசுவின் இந்த பிறப்பு காலத்திலே வல்லமையோட ஆசீர்வாதம் நிறைந்து காணப்பட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பின் இனியவர்களே, முழு நிறைவான வாழ்வு எங்கே கிடைக்கும் என்பதை, அதை அடைவது எப்படி என்பதை யோவானின் வாழ்க்கை முறை நமக்கு இன்றைய நற்செய்தியில் சுட்டிக்காட்ட விரும்புகிறார். நேற்று கிறிஸ்துவுக்காக தன் உயிரை துறந்த ஒரு மனிதருக்காக விழா கொண்டாடினோம். இன்று கிறிஸ்துவுக்காக தன் வாழ்வின் இறுதி வரை வாழ்ந்த ஒரு நபருக்கு விழா எடுக்கின்றோம். பன்னீரு திருத்தூதர்களின் இயற்கை சாவு எய்தியவர் யோவான் மட்டும்தான். அனைவருமே பல அகோரமான கொடுமையான முறையிலே எத்தனையோ சீடர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இயற்கையான முறையில் கடவுளுக்காக தனது வாழ்வை முழுமையாக வாழ்ந்து இறந்த ஒரு திருத்தூதர் என்றால் அது யோவான் தான். ஏனென்றால் வாழ்வு ஒரு மறைசாட்சியாகவே அமைந்திருக்கிறது என்பதை அவர் அழகாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். அன்பு சீடரான புனித யோவானின் வாழ்க்கையை கொண்டாடும் இந்த நாளில் அவரது நற்செய்தியில் காணப்படும் ஒரு முக்கியமான அம்சத்தை நாம் சிந்தனைக்கு எடுத்து செல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, யோவான் நற்செய்தியில் வாழ்வின் நற்செய்தி என்று கூறினால் அது மிகையாகாது. அது வாழ்வு என்கிற வார்த்தையானது மீண்டும் மீண்டும் வருகிறது. விவிலியத்தில் வாழ்வு என்கிற வார்த்தை வெறுமனே உயிர் வாழ்வதை மட்டும் சுட்டி காட்டவில்லை, எக்ஸிஸ்டன்ஸை மட்டும் காட்டல, மாறாக அழகாக முழுமையான நிறைவான ஒரு முழு மகிழ்ச்சியும் சுட்டி காட்டுகிறது. சர்வைவல் அப்படின்றதை விட முழுமையான ஒரு நிறைவை பற்றி எடுத்து காட்டுகிறது. ஆம், இன்றைய மனிதர்கள் இத்தகைய வாழ்க்கையை, அந்த நிறைவான வாழ்க்கை எதில் தேடுகிறார்கள் என்றால் பணத்தில், பொருளிலும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவற்றால் மனிதருக்கு முழு நிறைவான வாழ்வை கொடுக்க முடியாது என்பதை வரலாறு நமக்கு கற்றுத்தரும் பாடமாகவே அமைந்து விடுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஏனென்றால் இந்த வரலாற்று உலக நமக்கு அழகான ஒரு அற்புதத்தை சொல்லித்தர விரும்புகிறது. இந்த உலக பொருள்கள் தர முடியாத வாழ்வை இயேசுதான் தர முடியும். அதாவது இயேசுவோடு நாம் கொள்ளும் உறவின் வழியாக மட்டுமே நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை யோவான் தெள்ள தெளிவாக அறிக்கையிடுகிறார். இப்படிப்பட்ட முழுமையான நிறைவான வாழ்வை பெற்றுக்கொள்ள நமது வாழ்க்கையிலே இரண்டு வழிமுறைகளை அவர் சொல்லித் தருகிறார். ஒன்று, அன்பு செய்தல். இன்றைய அன்பு சுயநலத்தில் மூழ்கி தவிக்கும் அன்பு, குறுகிய காலத்தில் எரிந்து விழுகின்ற சருகாய் இருக்கும் உணர்ச்சியை மையப்படுத்திய அன்பு. ஆனால் யோவான் கருத்துப்படி அன்பு என்பது தன்னையே பிறருக்காக தியாகமாக கொடுப்பதுதான். தன் மகனையே உலகின் பாவங்களுக்காக கையளிக்கும் அளவுக்கு கடவுள் இந்த உலகின் மீது அன்பு கொண்டிருந்தார் என்பதை யோவான் மூணு பதினாறிலே வாசிக்கிறோம். மேலும் கடவுளின் தியாகம் அவரது அன்பை இங்கு அழகாக எடுத்துக் கொடுக்கிறது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், அது மடிந்தால் தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என்ற வார்த்தைகள் இயேசுவின் சுய தியாக அன்பை வெளிப்படுத்துகிறது யோவான் பனிரெண்டு இருபத்தி நாலிலே. இப்படிப்பட்ட தியாக அன்பு தான் நமக்கும் பிறருக்கும் வாழ்வு தர வல்லதாக இருக்கிறது என்பதை கடவுள் அழகாக சுட்டி காட்டுகிறார். இதை நமது வாழ்விலை சற்று நாம் சிந்திக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. மேலும் பழைய வாழ்க்கையை களைந்து நாம் வாழ வேண்டும் என்பதை அளவாக சொல்லித் தருகிறார். இறைவன் தருகின்ற வாழ்வை நம்முடைய முழுமையான வாழ்வோடு ஒப்பிட்டு பழைய வாழ்வு முறைகளை தூக்கி எறிந்தது அவசியமானது. பழைய வாழ்வு முறைகேடுகளோடும் பழைய மனநிலைகளோடும் சமரசம் செய்து கொண்டோம் என்றால் கடவுள் தருகின்ற முழுமையான வாழ்வை நம்முடையதாக்க முடியாது. யோவான் நற்செய்தியில் யூத முறைமைகளுக்கும் வழிபாடுகளுக்கும் பழைய வாழ்விற்கும் இயேசுவின் முறைமைகளுக்கும் போதனைகளுக்கும் புதிய வாழ்வுக்கும் அடையாளமாகவே அவர் இருக்கின்றார். இப்பேற்பட்ட ஒரு உண்மையான அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சிந்திக்க அழைப்பினை தருகிறது. அன்பார்ந்தவர்களே, அழிந்து போகக்கூடிய பழைய மன்னா இயேசுவின் உடலாகிய புதிய மன்னாவை வாழ்வு தர வல்லது. நானே வாழ்வு தரும் உணவு என்பதை கடவுள் என்று அழகாக சுட்டி காட்டுகிறார். ஆம், நமது வாழ்வில் இருக்கும் பழைய தன்மைகளை தவிர்த்து இயேசு நமக்கு சுட்டிக்காட்டும் புதிய தன்மைகளை நம்முடையதாக்குவதன் மூலம் இயேசு கொண்டு வந்த முழுமையான வாழ்வை நம்முடையதாக்க முடியும் என்ற செய்தியை இன்று யோவான் நமக்கு சொல்லித் தருகிறார். ஆம், ஏனென்றால் புதிய இயேசுவின் தலைமை வாழ்வு தர வல்லது. அதனால் தான் அந்த பாலனேசு இன்று பிறந்து நமக்கு வாழ்வை தருகிறார். அந்த வாழ்வை பெற்றுக்கொள்ள நான் அன்பை பிறரிடத்திலே விதைத்து வித்திட்டு முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல பழைய வாழ்க்கை முறையை களைந்து புதுமையான ஒரு சிந்தனையோடு அவரது வார்த்தையிலே நாம் அடைய வேண்டும். சிந்திப்போம், ஆசீர்வாதம் நிச்சயம். ஜபிப்போமா? அன்பு இறைவா, இறுதி வரையிலும் யோவான் உமது வார்த்தைக்காக ஒவ்வொரு நாளும் தனது வாழ்வை முழுமையாக ஒப்பு கொடுத்து வாழ்ந்தது போல எங்கள் வாழ்விலும் ஒரு நிறைவான வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள அன்பும் பழைய செயல்களை தூக்கி எறிகிற மனிதர்களாக வாழ்ந்து என்றும் வாழ்ந்திட எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.